ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வந்து மெழுக்கு புரட்டி, அதாவது வாழைக்காய் ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து சின்ன சின்ன குட்டி வாழைக்காய், நம்ம வாழைத்தாரில் லாஸ்ட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சின்ன சின்ன வாழைக்காய் தான். இதில் இந்த மாதிரி செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டில் நம்ம கையில் தேங்காய் எண்ணெய் புரட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி தோல் மேல் தோல் மட்டும் அப்படியே சீவி எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு சின்ன சின்னதாக ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு தண்ணியில் போட்டு வச்சோன்னா கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். அது வந்து நம்ம இப்போ எப்படி பொரிக்கலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு மசாலா வந்து அதிகமாக ஒன்றும் தேவையில்லைங்க, சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ அதில் நான் கம்மியான அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அதை எடுத்து பாருங்கள், நீள நீளமாக அதில் வந்து ஒரு நாலு பீஸ் வர மாதிரி, நாலு அஞ்சு பீஸ் வர மாதிரி சின்ன சின்னதாக நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி காய் எல்லா காயும் வந்து நம்ம ஒரே மாதிரி ஒரே அளவில் வெட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம வந்து பெரிய வாழைக்காயில் இல்லை, சின்னதாக நம்ம வாழைத்தாரில் லாஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள் அடியில், அந்த மாதிரி இருக்கிறத எடுத்துக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி இந்த சின்னது மாதிரி சின்ன வாழைக்காய் கிடச்சிச்சின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் தேவையோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை, ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா கடுகு நமக்கு ஆப்ஷனல் தான், கடுகு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா கடுகு ஜீரகம் அது மாதிரி போடணுன்னாலும் போட்டுக்கலாம். அது போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும்தான் நம்ம போட்டிருக்கேன். அது போட்டு அதை அப்படியே எண்ணெயில் ஃப்ரை பண்ணி விட்டுட்டு காய் அப்படியே போட்டு நல்லா பெரட்டி எடுத்துடலாம். பெரட்டி விட்டுட்டு நமக்கு அது தேவையான அளவு உப்பு போட்டு அப்படியே பெரட்டி மூடி வச்சிட்டோன்னா, ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிட்டோன்னா அதிலே வெந்துடும். ஏன்னா காய் வந்து ரொம்ப சின்ன காய், சீக்கிரமாக வெந்துடும். வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது, சீக்கிரமாக வெந்துடும். சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா புளி சாதத்துக்கு, தயிர் சாதம், லெமன் சாதத்துக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். கஞ்சிக்கு கூட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈஸியாக ஒரு ரெண்டு நிமிஷத்தில் செய்கிற வேலை தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். லாஸ்ட் நம்ம இறக்கும்போது கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு பெரட்டி விட்டு இறக்கணுன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா அதில் உள்ள கேஸ் ட்ரபிள் வந்து நம்மளுக்கு ரொம்ப இதாகாமல் கேஸ் ஃபா ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான். லைட்டாக இதில் நம்ம பூண்டு இல்லைன்னா தட்டி போடுறதா இருந்தாலும் வா வாசனைக்கு தட்டி போட்டுக்கலாம். இது கேரளா ஸ்டைலில் செய்கிறனால இது இந்த மாதிரி தான் செய்யணும். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். KIPPI Kerala Samayal subscribe பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. பிடிச்சவங்களுக்கும் இந்த டிஷ்ஷை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.
பாருங்கள், இது மூடி வச்சுட்டு நமக்கு எந்த அளவுக்கு ஃப்ரையாக ஃப்ரை பண்ணி கிறிஸ்பியாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா பெரட்டி வந்து எடுத்துக்கலாம். அப்படியே மூடி வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்தோம்னா இதில் இருக்க இன்னும் அந்த தண்ணியாக இருக்க இது வந்து கம்மியாகி நல்லா ஃப்ரை நம்ம எண்ணெயில் பொரித்த மாதிரி ஆயிரும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த மாதிரி நம்ம வந்து பொரிச்ச பொரித்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி எடுத்துக்கலாம். எப்படி தேவையோ அது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நன்றி.